Welcome to பெண்கள்.காம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான மத்திய அரசு காப்பீட்டு திட்டம், அந்த திட்டத்தை பற்றின விரிவான விளக்கம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த திட்டத்தில் முழு வீடியோ இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா PMJJBY Pradhan Mantri Jeevan Jyoti Bima Yojana அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டம் வந்து அனைவருக்கும் ஆனால் ஆயுள் காப்பீடை வழங்குது. இந்த திட்டம் எப்போ துவங்குச்சுன்னா 9/5/2015 வருஷம் துவங்கப்பட்டுச்சு. இத்திட்டத்தில் வந்து வயசு வரம்பு 18 to 50 வயசு உள்ள ஆண் பெண் எல்லாருமே இணைஞ்சிக்கலாம். ப்ரீமியம் தொகை 436 வருடத்துக்கு. ஜூன் 1லேருந்து 31 வரைக்கும் ஒரு வருட காலம். விண்ணப்பிக்கும் முறை போஸ்ட் ஆஃபீஸ் மற்றும் பேங்க்கில் நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்பிக்க ஆவணம் பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு எண், மொபைல் எண் இணைக்கப்பட்ட ஆதார் எண். இதுக்கான காப்பீட்டு தொகை 2 லட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். இது கிளைம் எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இறப்புச் சான்றிதழ், கிளைம் ஃபார்ம், நாமினியோடைய பேங்க் பாஸ்புக்கு, ஆதார் எண்ணை கொண்டு போய் கொடுத்தா சொன்னால் நம்மளுக்கான கிளைம் தொகை நம்மளுக்கு 30 நாளில் வந்துடுங்க. இத்திட்டத்தின் மூலம் இயற்கை மரணம் ஏற்பட்டாலோ, தற்கொலை அல்லது கொலை, இயற்கை பேரிடர்னால் ஏற்படக்கூடிய மரணம் எல்லாமே நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 55 வரை ஏற்படக்கூடிய மரணங்களுக்கு நம்ம கிளைம் வாங்கிக்கலாம். இந்த இன்சூரன்ஸில் எல்லாருமே சேரலாம். ஆண் பெண் இரண்டு நபர்களும் சேரலாம். 18 வயசுலேருந்து 50 வயது வரைக்கும். இந்த திட்டத்தில் எல்லாரும் இணைந்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.